Hi friends, welcome to Top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து இன்றைக்கி நடந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் Tamil கொஸ்டின்ஸ்க்குரிய ஆன்சர் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஆன்சர் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின், குறில் நெடில் சொற்களுக்கான சரியான பொருளை கண்டறிக அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கணம், காணம். இதில் கணம்னா நம்ம கூட்டம் வந்து படிச்சிருக்கோம் இல்லையா? ஸோ கணம்னா கூட்டம், ஸோ காணம்னா வந்து பொன். ஆன்சர் வந்து ஏ. ரெண்டாவது கொஸ்டின், சரியான விடை குறிப்பை தேர்வு செய்க. கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. கூற்று, தந்த பலகை என்பதன் பொருள் கொடுத்த பலகை என்பதாகும். காரணம், இரண்டு சொற்களுக்கு இடையில் இப்பு என்ற ஓர் ஒற்றெழுத்து மிகுந்து வந்ததால் கொடுத்த பலகை என பொருளை குறித்தது. ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டி தான். கூற்றும் தவறு, காரணமும் தவறு. மூணாவது கொஸ்டின், பின்வருவனவற்றுள் சந்தி பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து அங்கு கேட்டேன் என்பது. நாலாவது கொஸ்டின், பொறுத்துக. பொறுத்துக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி தான். சாந்துனா அறை, குருவி அப்படின்னா குடை, சுனைனா இழிதல், அருவி அப்படின்னா உப்பு. ஆன்சர் வந்து டி. அஞ்சாவது கொஸ்டின், ஒளி மரபை கண்டறிக. புல், புல் என்பதன் ஒளி மரபு என்ன? ஆன்சர் நரலும். ஆறாவது கொஸ்டின், புவியியல்ல அட்வான்ஸ் என்பது என்ற சொல்லிற்கு இணையான கலைச்சொல்லை தேர்வு செய்கன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்னன்னா கடற்கரை இயக்கம். ஏழாவது கொஸ்டின், பொறுத்துக. பொறுத்துக்குரிய ஆன்சர் வந்து ஏ. ப்ரீ சென்சார்ஷிப் அப்படின்னா முன் தணிக்கை, பொசஷியன் அப்படின்னா உடைமை, ப்ரிஸ்கிரிப்ஷன் நீடனு போகம், பிரீமியம் முனைமம். ஆன்சர் வந்து ஏ. எட்டாவது கொஸ்டின், உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை கண்டறிக. இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஏ தான். அலை ஓய்ந்த கடல் போல அப்படின்னா அமைதி, அலை ஓய்ந்த கடல் அமைதியாக இருக்கும், அமைதி. அடியற்ற மரம் போல அப்படின்னா வீழ்தல், பே பேஸ்மெண்ட்டோ வீக்காக இருந்ததுன்னா வீழ்ந்துடும், ஸோ வீழ்தல். மத்தில் அகப்பட்ட தயிர் போல என்பது மனம் உடைந்து காணப்படுறது. புயலில் சிக்கிய பூங்கொடி போல என்பது நடுங்குதல். ஆன்சர் ஏ. ஒன்பதாவது கொஸ்டின், உகிர் சுற்றின் மேல் உலக்கை விழுந்தார் போல இத்தொடரில் உகிர் சுற்று என்பது என்ன? ஆன்சர் நகைச்சுற்று. பத்தாவது கொஸ்டின், கடைசங்க காலத்தில் தமிழகத்தில் எழுதப்பட்ட எழுத்துக்கள் அழைக்கப்பட்ட விதத்தை கண்டறிக. ஆன்சர் வந்து கன்ன எழுத்துக்கள். பதினோராவது கொஸ்டின், ஏலாதியில் இடம்பெறாத மருந்து பொருள் எது? ஆன்சர் வந்து கண்டங்கத்திரி. ஸோ ஆன்சர் வந்து சி. பன்னெண்டாவது கொஸ்டின், பாடலின் அடி இடம்பெற்றுள்ள நூலின் பெயரை தெரிவு செய்க. தூற்றின் கண் தூவிய வித்து. ஸோ இதுக்குரிய ஆன்சர் வந்து திரிகடுகம். பதிமூணாவது கொஸ்டின், ஒலக்கம் என்னும் சொல்லின் வேர்ச்சொல்லை கண்டறிக. ஆன்சர் வந்து ஒலம். பதினாலு பொறுத்துக. பொறுத்துக்குரிய ஆன்சர் வந்து சி. அணிகம் அப்படின்னா ஊர்தி, அணிகம் அப்படின்னா காமன், அணிகம் அப்படின்னா சிவிகை, அணங்கு அப்படின்னா படையில் ஓர் அளவு. பதினஞ்சு கூற்று காரணம். ஆன்சர் வந்து ஏ, கூற்றும் சரி காரணமும் தவறு. பதினாறு பொருத்தமானதை தேர்வு செய்க. மலை. மலையினுடைய வேறு பெயர்கள் வெற்பு, சிலம்பு, பொறுப்பு. பதினேழு ஒலி வேறுபாடறிந்து சரியான பொருளை தேர்வு செய்க. களி, களி. ஆன்சர் வந்து கழித்தல், கழித்தல். பதினெட்டு கீழ்காண்பனவற்றுள் இடைச்சொல் தொடர் சொற்றொடரை கண்டறிக. ஸோ இதுக்குரிய ஆன்சர் வந்து நிலவோ காய்ந்தது என்பது. பத்தொம்போது சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் அமைத்தல். பாடறிந்து ஒழுகுதல் பண்பு எனப்படுவது. பண்பு எனப்படுவது பாடறிந்து ஒழுகுதல். ஆன்சர் வந்து பி. இருபது கடுகு சிறுத்தாலும் காரம் போகுமோ என்னும் பழமொழியின் பொருள் கண்டறிகன்னு கேட்டிருக்காங்க. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா குறைத்து மதிப்பிடாதே என்பது. இருபத்தி ஒன்று மரபு தொடருக்கு ஏற்ற பொருளை வந்து பொருத்துக. ஆன்சர் வந்து ஏ. கடன் கழித்தல் என்பது மனமின்றி செய்தல், கடை விரித்தல்னா தன் ஆற்றலை சொல்லுதல், கச்சை கட்டுதல் முரண்படுதல், கக்கல் கரிசல் கலங்கல் நீர். இருபத்தி ரெண்டு தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த கார் இருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் திகழ்கிறார் என்று புகழ்ந்துரைத்தவரை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அறிஞர் அண்ணா. இருபத்தி மூணு டி கே சிதம்பரநாதருடன் தொடர்பில்லாதது எது? ஆன்சர் வந்து பேராசிரியர். ஆன்சர் வந்து டி. அடுத்தது இருபத்தி நாலாவது கொஸ்டின், பிழையான தொடரை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து சி. காலையில் பூத்த மல்லிகை மனம் வீசியது என்பது பிழையான தொடர். இருபத்தி அஞ்சு வினைமுற்றுகளின் வகைகளோடு பொறுத்துக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி. அழிந்தது தீமை என்பது குணப்பெயர், அற்றது பிறப்பு தொழிற்பெயர், நல்லது கை சினைப்பெயர், குளிர்ந்தது நிலம் இடப்பெயர். இருபத்தி ஆறு செற்றம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல்லை கண்டறி.
செற்றம் என்ற சொல்லின் எதிர்ச்சொல்லை வந்து கண்டறிக. ஆன்சர் வந்து கேண்மை. இருபத்தி ஏழு காப்பு செங்கீரை தாள் சப்பானி முத்தம் வருகை அம்புலி இவற்றை அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆன்சர் வந்து சி. இருபத்தி எட்டு பிழை திருத்துக. கூற்று காரணம். கொஷினுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா பி, கூற்று தவறு, காரணம் வந்து சரி. இருபத்தி ஒன்பது ஊர் பெயர்களோடு மருவு சொற்களை பொருத்துக. ஆன்சர் வந்து பி, தேவக்கோட்டை தேவோட்டை, கோவன்பத்தூர் என்பது கோவை, பூந்தமல்லி பூனமல்லி, சோழநாடு சோநாடு. முப்பது பிழையற்ற நிகழ்கால தொடரை வந்து கண்டறிக. ஆன்சர் என்னன்னா டி, பூமி சுழல்கிறது. முப்பத்தி ஒன்று கூற்று காரணம். இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி, கூற்று தவறு, காரணமும் தவறு. முப்பத்தி ரெண்டு கலைச்சொல்லுக்கு நேரான தமிழ்ச்சொல் தருக. வெற்றன் என்பது திறனாளர். முப்பத்தி மூணு கலைச்சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் கிளாசியர் என்பது பனியாறு. பொறுத்துக. பொதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா டி, கால் புக்னா மறு கவனிப்பு பதிவேடு, ரெக்கார்டு இஷ்யூ ரெஜிஸ்டர் அப்படின்னா பதிவேடு வழங்கும் குறிப்பேடு, பாப்பர் சூட் ரெஜிஸ்டர்னா வரியர் வழக்கு பதிவேடு, ஃபேர் காப்பி ரெஜிஸ்டர் செம்மைப்படி பதிவேடு. Answer D. முப்பத்தி அஞ்சு அடோரிங் என்னும் ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. ஆன்சர் போற்றுதல். முப்பத்தி ஆறு கூற்று காரணம். ஸோ இதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று வந்து சரி, கூற்று வந்து சரி, காரணம் தவறு. முப்பத்தி ஏழு சரியான சொற்றொடரை வந்து தேர்வு செய்து கீழ்காணும் தொடரை நிறைவு செய்க. தாம் கற்றவற்றை கற்றவர் முன் தெளிவாக சொல்ல வல்லவர் டேஸ். ஆன்சர் வந்து ஏ, கற்றவருள் மிகவும் கற்றவராக மதிக்கப்படுவார் என்பது. முப்பத்தி எட்டு அடிக்கோடிட்ட சொல்லின் பொருளை தெரிவு செய்க. தகுதியான் என்பதன் பொருள் வந்து பொறுமை, தகுதியான் வென்றுவிடல். இதில் தகுதியான் பொறுமை. கூற்று காரணம். ஸோ இதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்றும் சரி காரணமும் சரி. கூற்று மெய்யெழுத்துக்களை போலவே உயிரெழுத்துக்களிலும் இன எழுத்துக்கள் இருக்குது. உயிரெழுத்துக்களில் குறிலுக்கு நெடில், நெடிலுக்கு குறில் இன எழுத்துக்கள். ஆன்சர் வந்து ரெண்டுமே சரி. நாற்பதாவது கொஸ்டின் பொறுத்துக. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி, மறுப்பு அப்படின்னா யானை தந்தம், விறகுனா தந்திரம், மருகன்னா வழி வழிவந்தோன், சீரடினா சிறியடி. ஆன்சர் வந்து சி. பொறுத்துக. பொறுத்துக்குரிய ஆன்சர் பி, மானினா குள்ளன், மானி அப்படின்னா மாமன், கனகம்னா படை, கனகம்னா பொன்.
நாற்பத்தி ரெண்டு, அரைப்புள்ளி அமையும் இடங்கள் எவை? கூற்று காரணத்தில் அரைப்புள்ளி எந்த இடத்துல வந்தது சரி சரியில்லை அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்குரிய ஆன்சர் பார்த்தீங்கன்னா கூற்று காரணம் இரண்டுமே சரி. கபிலர் பாரியை கண்டார், புகழ்ந்து பாடினார், பரிசு பெற்றார், தொடர்ந்து வந்த அரைப்புள்ளி வரும். அதே மாதிரி கபிலர் என்ற ஓர் எழுவாய் பல பயனிலைகளை கொண்டு முடிந்துள்ளது, அதனால் அரைப்புள்ளி வந்துள்ளது அப்படின்றதான் கூற்று காரணத்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து ரெண்டுமே சரி. நாற்பத்தி மூணு, ஆசிரியர் புகழனியாளிடம் புகழினிலாளிடம் வந்து கேள்வி கேட்டு பதில் கூறுமாறு செய்தார். இவ்வாக்கியத்தில் யார் இடத்தில் கால் புள்ளி இடுக? சரியான இடத்துல கால் புள்ளி இடுகன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து ஏ, ஆசிரியர் புகழினியாளிடம் வந்து கேள்வி கேட்டு கூறுமாறு பதில் கூறுமாறு செய்தார். வந்துன்ற இடத்துல வந்திருக்கு. ஸோ ஆன்சர் சரி. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆங்கில சொல்லுக்கு இணையான Tamil சொல் விஷுவல் ஸ்கேனர் என்பது என்ன? ஆன்சர் வந்து கட்புலமேவி. அடுத்தது ஆங்கரேஜ் என்பதன் Tamil சொல் கேட்டிருக்காங்க. ஆன்சர் ஊன்றுதலை. அடுத்து நாற்பத்தி ஆறு, வேலை பிசகு என்ற மரபு தொடரின் பொருள் தருக. ஆன்சர் தீய காலம். ஆப்பசைத்த குரங்கதனை போல என்ன உவமை தொடர் உணர்த்தும் சரியான பொருளை கண்டறிக. ஆன்சர் வந்து வேதனை. கூற்று காரணம் கூற்று காரணம் இதில் ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பி, கூற்று காரணம் சரி. கூற்று என்னன்னா உவேசா அனைவராலும் அன்போடும் உரிமையோடும் Tamil தாத்தா என அழைக்கப்பட்டார். அழிவு நிலையில் இருந்த வெவ்வேறு சுவடிகளை பலமுறை ஒப்பிட்டு பார்த்து வாசித்து நமக்காக தாளில் எழுதி அச்சிட்டு புத்தகமாக இலக்கியங்களை வழங்கினார். தம் வாழ்நாள் முழுவதும் ஓய்வில்லாமல் பதிப்பு பணியினை மேற்கொண்டார். ஆன்சர் வந்து ரெண்டுமே சரி. நாற்பத்தி ஒன்பது, கீழ்கண்டவற்றுள் தவறான ஒன்றை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து சி, திராவிடம் என்னும் சொல்லை முதன் முதலில் குறிப்பிட்டவர் ஹிராஸ் பாதிரியார் என்பது தவறானது. அடுத்து ஐம்பதாவது கொஸ்டின், பாடும் பாடல் என்ற சொற்கள் எந்த பெயரெச்ச வகை வகை என்று கண்டறிக. ஆன்சர் வந்து எதிர்கால பெயரெச்சம். நடை என்னும் வேர் சொல்லின் வழி உயர்திணை வினையாளனையும் பெயரை கண்டறிக. ஆன்சர் வந்து நடந்தவன். அவன் அவன் அவள் அவர் வரும். ஸோ ஆன்சர் நடந்தவன். வை என்னும் வேர் சொல்லின் ஏவல் வினைமுற்றை கண்டறிக. ஸோ ஆன்சர் வந்து வைத்தாள். இரு பொருள் தருக. தாரணி தாரணினா என்ன? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பூமி உலகம். ஐம்பத்தி நாலு, ஒரு பொருட்பன்மொழியில் மீமிசை ஞாயிறு என்னும் சொற்கள் உணர்த்தும் பொருளை கண்டறிக. மீமிசை அப்படின்னா மேடு, ஸோ மேல் பகுதி. அடுத்து ஐம்பத்தஞ்சாவது கொஸ்டின், பொருந்தாத சொல்லை கண்டறிக. முரல், வகுளி, வாழை, வியாழம் கொடுத்துருக்காங்க. இதில் பொருந்தாதது எதுனா வியாழம். மீதி மூணுமே பார்த்தீங்கன்னா மீன் வகையை வந்து சேர்ந்தது.
ஐம்பத்தி ஆறு, பிறவினை தொடரை கண்டறிக. ஆன்சர் வந்து டி, அரசன் மாலை அணிவித்தான் என்பது பிறவினை தொடர். ஐம்பத்தேழு, எவகை வினா என்பதை கண்டறிக. ஸோ இரண்டாம் வேற்றுமையில் இருப்பது முதல் வேற்றுமையாகவும் முதல் வேற்றுமையில் இருப்பது மூன்றாம் வேற்றுமையாகவும் மாறும் வினை எப்போது நிகழும்? ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஏ, செய்வினை செயற்பாட்டு வினையாக மாறும்போது நிகழும். ஐம்பத்தி எட்டாவது கொஸ்டின், தனிமரம் காடாதல் இல் என்ற பழமொழி உணர்த்தும் பொருள் ஏது? ஆன்சர் நட்பை பெருக்குதல். ஐம்பத்தி ஒன்பது, அளக்கொண்ட எல்லாம் அளப்போம் இழப்பினும் பிற்பயக்கும் நற்பாலவை இக்குறள் உணர்த்தும் பழமொழியை கண்டறிக. ஆன்சர் ஊரார் உடைமைக்கு பேயாய் பரவாதே என்பது. அறுபதாவது கொஸ்டின், தோழன் என்று பொருள் தரும் காம்ரேட் என்ற சொல் எந்த மொழியில் இருந்து பெறப்பட்டது? ஆன்சர் பிரெஞ்சு மொழி. சரியான இணையை கண்டறிக. ஆசிரியர் நூல் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் சரியான இணை எதுனா ரெண்டு வந்து சரி. முடியரசன் இயற்றியது வீரகாவியம். தொடரமைக்க விரிந்தது விரித்தது. மாலை நேரத்தில் அல்லியின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது என்பது சரி. கூற்று காரணம், கலைக்கழகம் என்பது கலையை கற்பிக்கும் கழகமாகும். காரணம், இரண்டு சொற்களுக்கிடையே இக் என்ற ஒற்று மிகுவதால் கலையை கற்பிக்கும் கழகம் என்று பொருள் கொள்ள வேண்டும். ஸோ இதில் ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூற்றும் சரி காரணமும் சரி. அறுபத்தி நாலு, சேர்த்து எழுதுக. பலா கூட்டல் அருமை என்பது பலாவறுமை. பிரித்தெழுதுக. கங்கௌகம் என்னும் சொல்லை பிரித்தெழுதுக. ஸோ ஆன்சர் பார்த்தீங்கன்னா கங்கா ப்ளஸ் ஓகம். கோரல் கொள்ளுதல் போன்ற பொருட்களை தரக்கூடிய ஒரு சொல்லை கண்டறிக. ஆன்சர் வந்து ஆடுதல். பறவை, பூ, நீக்கம், அழிவு ஆகிய பொருளை தரும் ஓர் எழுத்து எது? ஆன்சர் வந்து வி. அறுபத்தி எட்டு, விலங்குகள் அதனுடைய இளமை பெயர். ஆன்சர் வந்து சி. நவ்வி அப்படின்னா மரி, முதலை அப்படின்னா முதலையினுடைய இளமை பெயர் ஒந்தி, உடும்பின் இளமை பெயர் சினை, மீன் கெண்டை பார்ப்பு. ஆன்சர் வந்து சி. புல்லின் உறுப்பை கண்டறிக. புல்லின் உறுப்பு தளிர். எழுபது, மோனோஃப்ளை கண்ட்ரோல் என்ற கலைச்சொல்லிற்கான Tamil சொல்லை கண்டறிக. ஆன்சர் தனி வல்லாண்மை கட்டுப்பாடு. அடுத்தது பொறுத்துக. பொறுத்தக்குரிய ஆன்சர் வந்து பி. அபுலியா என்பது மன உறுதி குறைபாடு, அகோமியா தலை வழுக்கை, ஆப்சஸ் என்பது சீழ்கட்டி, அலோப்சியா யூனிவர்சலிஸ் என்பது உடல் வழுக்கை.
அடுத்து பேராகிராஃப் கொடுத்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இதில் சுதேசி நாவாய் சங்கத்தை நிறுவியவர் யார்? வ உ சிதம்பரனார். வ உ சி சென்னைக்கு வரும்போது யாரை சந்திப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்? ஆன்சர் பாரதியார். வ உ சி அவர்கள் புலமை பெற்றிருந்த மொழிகள் யாவை? ஆன்சர் Tamil, ஆங்கிலம். எழுபத்தி ரெண்டில் எழுபத்தி ரெண்டுலேருந்து எழுபத்தி நாலு கொஸ்டினுக்குரிய ஆன்சர். ஸோ ஆன்சர் வந்து முடிஞ்சிச்சு. இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லாஸ்ட் டைம் ரிவிஷனில் ஒரு வீடியோ பேராகிராஃபாக பேராகிராஃப்லேருந்து கொஸ்டின்ஸ் கொடுத்துருந்தோம். அது அப்படியே வந்து கேட்டிருந்தாங்க, கமெண்டில் சொல்லியிருந்தீங்க. ஸோ பரவாயில்ல, எல்லோரும் எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த கொஸ்டின் வந்து பார்க்கலாம். நான்மணிக்கடிகை என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் இயற்பெயரை சுட்டுக. ஆன்சர் நாகனார். நான்மணிக்கடிகை எழுதியவர் வந்து விளம்பி நாகனார். ஸோ இங்கே வந்து விளம்பி அதை எடுத்துட்டு நாகனார் கொடுத்துருக்காங்க. ஏன்னா விளம்பின்றது ஒரு பெயர். எழுபத்தி ஆறு, மண்ணோடு இயைந்த மரத்தனையா என்ற வள்ளுவர் யாரை வந்து சுட்டுகிறார்? ஆன்சர் இரக்கம் இல்லாதவரை. எழுபத்தி ஏழு, கூற்று காரணம். ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கூற்று வந்து சரி, காரணம் தவறு. ஒன்றை சுட்டி காட்ட வரும் எழுத்துக்கள் சுட்டெழுத்துக்கள். கூற்று காரணம் அப்பக்கம் இப்பக்கம் உப்பக்கம் என சுட்டும் சொற்கள் ஆகும். காரணம் இடப்பொருளை சுட்டுவதற்காக ஆ இ உ வந்துள்ளது. ஆன்சர் வந்து சி, ரெண்டுமே சரி. பொருந்தாத இணையை கண்டறிக. ஆன்சர் வந்து சி, இணை எழுத்துக்கள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் பொருந்தாதது சி. அடுத்தது எண்பதாவது கொஸ்டின், நன்னூல் குறிப்பிடும் ஓர் எழுத்து ஒரு மொழிகள் நாற்பத்தி ரெண்டு. தம் கழக தமிழ் அகராதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு, பவனந்தி Tamil சொல் அகராதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு, வெற்றி தமிழ் அகராதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு ஆகிய இம்மூன்று அதிகாரிகளையும் கொண்டு தொகுக்கப்பட்ட ஓரெழுத்து ஒரு மொழிகள் மொத்தம் எத்தனை? ஆன்சர் வந்து எழுபது. எண்பத்தி ஒன்றாவது கொஸ்டின், டேஸ் டேஸ் உறவோராயின் உறவோர் உறவோராக. ஸோ இப்பாடல் வரியில் உள்ள எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டி தான், உறவோர் மடவம். ஒருவர் அல்லது நூல் கூறும் கூற்றை விளக்கம் விளக்கும் இடத்தில் பயன்படுத்த வேண்டிய நிறுத்தற்குறியை கண்டறிக. ஆன்சர் முக்காற்புள்ளி. வரலாற்றியலில் ஒயிட் ஹால் என்னும் சொல்லிற்கு இணை கண்டறிக. ஆன்சர் பிரிட்டானிய அரசு அலுவலகம். இணையான Tamil சொல்லை பொறுத்துக. ஆன்சர் வந்து பி, டார்க் ஃபைபர் இருட்டு இலை, டீமான் என்பது பின்னணி நிரல், டார்க்கஸ்ட் என்பது மிகு இருள்மை, டென்சிட்டி அடர்த்தி. எண்பத்தி அஞ்சு, மரபு தொடர்களுக்கு ஏற்ற பொருளை வந்து கண்டறிக. ஆன்சர் வந்து பி, அடரடி படரடி பெருங்குழப்பம், அகட விகடம் தந்திரம், ஈரோட்டு என்பது உறுதியின்மை, கைகூடுதல் சித்தியடைதல். எண்பத்தாறு, மரபு தொடரை தேர்ந்தெடு. சிங்கம் வந்து உருமும், சிங்கம் முழங்கும், யானை வந்து பிளிரும். எண்பத்தேழு, பூட்கை என்ற சொல்லின் பொருளை தெரிவு செய்க. ஆன்சர் வந்து குறிக்கோள். எண்பத்தெட்டு, உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யார்? ஆன்சர் தேவநேய பாவாணர். எண்பத்தி ஒன்பது, Tamil சொல்லை கண்டறிக. ஆன்சர் வந்து உடுக்கை. அடுத்த தொண்ணூறாவது கொஸ்டின், த திவான் பகதூர் பவானந்தம் பிள்ளை தமது தமிழர தமிழகராதியின் பின் இணைப்பில் Tamil மொழியில் கலந்துள்ள பிறமொழி சொற்களை கூறியுள்ளவாறு பொறுத்துக. ஸோ இந்த கொஸ்டினுக்குரிய ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சீதா. போர்ச்சுகீசிய மொழி ஆறு, தெலுங்கு மொழி முப்பத்தி நாலு, அரபு பாரசீக இந்துஸ்தானி மொழி நானூற்றி பதினொன்று, ஆங்கில மொழி பார்த்தீங்கன்னா நானூற்றி எண்பத்தாறு. தொண்ணூத்தொராவது கொஸ்டின், பெயரெச்சங்களின் வகை அறிந்து பிரித்து எழுதுக பொறுத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் வந்து ஏ, நிகழ்கால பெயரெச்சம் என்பது ஓடுகிற குதிரை, உடன்பாட்டு பெயரெச்சம் அறிந்த பையன், குறிப்பு பெயரெச்சம் அறியாத குழந்தை, ஈறுகெடாத பெயரெச்சம் இல்லாத பொருள். தொண்ணூற்றி ரெண்டு, நாட்டில் பின்னால் நிகழப்போவதை முன்னரே அறிந்து கொள்பவரின் பெயர் டேஸ் என்ற பெயரால் வந்து அழைக்கப்படுகிறது. ஆன்சர் நீரவர். தொண்ணூற்றி மூணு, குதிர்தல் இணையான வேர் சொல் வேறு சொல்லறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. குதிர்தல்குரிய வேறு சொல் என்ன? ஆன்சர் ஒழுங்காதல். எழுத்து பிழையற்ற சொற்றொடரை தேர்வு செய்க. ஆன்சர் வந்து ஏ, எலும்பு இருக்க வேண்டுமென எலும்பு இனிதாக தோன்றும் அழகு. தொண்ணூத்தஞ்சு, அக்ரிணை தொடரை கண்டறிக. ஆன்சர் வந்து ஏ, மலர்கள் மலர்ந்தன என்பது. தொண்ணூத்தாறு, ஒருமை பன்மை பிழையறிந்து சரியான தொடரறிதல். ஆன்சர் சி, சீவகனிடம் விடாமுயற்சி இருந்தது. அடுத்தது பேராகிராஃப் கொடுத்து நம்மளுக்கு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. ஸோ இதில் என்ன கேட்டிருக்காங்கன்னு பார்க்கலாம். தென்னிந்தியாவின் ஸ்பா என்று அழைக்கப்படும் அருவியை கண்டறிக. ஆன்சர் வந்து குற்றால அருவி. அடுத்து தொண்ணூற்றி எட்டு, கனவு இல்ல திட்டத்தின் சார்பாக ஒவ்வொரு நிதியாண்டிலும் எத்தனை விருந்தாளர்களுக்கு இல்லம் வழங்கப்படுகிறது என்பதை கண்டறிக. ஆன்சர் பத்து பேருக்கு. ப்ரொபோசல் என்னும் சொல்லிற்கான இணையான சொல்லை தருக. ஆன்சர் வந்து கருத்துரு. இரிகேஷன் டெக்னாலஜி என்னும் ஆங்கில சொல்லுக்கு இணையான Tamil சொல்லை கண்டறிக. ஆன்சர் வந்து நீர்ப்பாசன தொழில்நுட்பம். இந்த வீடியோவில் வந்து இன்றைக்கி குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்கப்பட்ட Tamil கொஷின்ஸ்க்குரிய ஆன்சர் தான் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ இது வந்து சில பேருக்கு வந்து மாட்ரேட்டாக இருந்தது கொஷின்ஸ் அப்படின்னு வந்து கே சொல்லியிருந்தீங்க. சில பேர் கஷ்டமாக இருக்குது, ரொம்ப டஃப்பாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க.
ஸோ ஒன்றும் வந்து ப்ராப்ளம் கிடையாது. எக்ஸாம் முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். இனி வந்து எக்ஸாம் நம்ம இதை பற்றி யோசிச்சுட்டுனால எக்ஸாமில் வந்து எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. ஸோ அதனால் அடுத்தடுத்து எக்ஸாம் வந்து வரப்போகுது, அதுக்கு வந்து நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கோங்க. ஸோ நியூ சிலபஸ் படி இன்றைக்கி நம்மளுக்கு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இனிமேல் வந்து இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் நம்ம கேட்பாங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம அப்டேட் ஆகி போய்கிட்டே இருக்கணும். ஸோ முடிஞ்சதை பற்றி யோசிக்க வேணாம். எப்படி எழுதியிருந்தாலும் ஓகே, கட் ஆஃப் வர வரையும் வந்து வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ ஆன்சர் வந்து ஒரு தடவை பார்த்துட்டிங்கன்னா விட்டுருங்க. ஸோ அடுத்து இதுக்குள்ளே வந்து ரொம்ப உத்து உத்து பார்க்காம ஸோ கொஸ்டின் மாடல் இதுதான், இதை வச்சு அடுத்து நம்ம படிக்க ரெடி பண்ணணும், அவ்வளோதான். அதை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த எக்ஸாமுக்கு வந்து உங்களை ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து நம்ம மேக்ஸுக்குரிய ஆன்சர் எக்ஸ்பிளைனோட பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.